நீங்க அந்த வீட்டுல இருக்கும்போது இந்த பொண்ணு ஏதாவது தப்பு பண்ணாலா, சரியா நடந்துக்கலையான்னு கேட்டா நீங்க ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
என்னங்க பதில் சொல்ல சொல்றீங்க?
உண்மைய சொல்லுங்க. எதுக்கு யோசிக்கிறீங்க இவ்வளோ?
உண்மையை தான் சொல்றேன், உண்மையை தான் சொல்றேன்.
அவ தப்பு
நான் வந்து இது சொல்லலையே குற்ற.
உங்க கண்ணு முன்னாடி இத பாருங்க, உங்க கண்ணு முன்னாடி அவ தப்பு பண்ணாலான்னு தானே நான் கேட்டேன்.
நான் சொல்றது கேளுங்க. என் கண்ணு முன்னாடி அவர் தப்பு பண்ணாரா இல்லையான்றது எனக்கு தெரியாதுன்ற.
அது எப்படி உங்களுக்கு தெரியாம இருக்கும்?
என் கண் முன்னாடி நான் அங்க இருக்க சொல்ல எதுவும் இல்லைங்க.
அதைத்தானே கேக்குறேன், அதுதான் கேக்குறேன்.
அவங்களோட 2 மாசம்
நீங்க இருக்க சொல்ல ஏதாவது பிரச்சனை இருந்ததா?
அப்பப்போ அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும், அப்புறம் அவங்களே சமாதானம் ஆவாங்க.
அது கேட்கலாமா அம்மா?
அதோட தான் நான் வந்துட்டேன்.
நான் கேக்குறது உங்களுக்கு புரியுதா?
சொல்லுங்க.
அந்த பொண்ணு நீங்க இருக்கும்போது ஏதாவது தவறான முறையில ஏதாவது நடந்தாளா? தேவையில்லாம போன்ல பேசுறதோ, நைட்டு டைம்ல வெளியில போறதோ, அந்த மாதிரி ஏதாவது பண்ணினாளா?
நைட் டைம்ல அதெல்லாம் இல்லை.
உங்க கண்ணு முன்னாடி நடந்ததா இல்லையான்னு தானே கேட்டேன். அது கூட நீங்க பட்டம் படாமையும் பேசுறீங்க.